இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் உடல்நிலை கேள்விக்கு உள்ளாகியுள்ள விசாரணை. ரணிலின் வழக்கு விசாரணை இன்று நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். கிழக்கில் அரங்கேறிய படுகொலைகள். CID இடம் சிக்கிய இனிய பாரதி மற்றும் சகா. 20 வருட சிறை தொடரும் சிக்கல். இன்று ரணிலுக்கு எதிரான வழக்கு. நாட்டில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. விபத்தில் இளைஞன் பரிதாபமாக பலி. ரணிலின் கைது. திலீப பீரிசுக்கு சிறப்பு காவல்துறை பாதுகாப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வெளியே அழைத்துச் செல்ல முடியாது என்று மருத்துவ பரிந்துரையில் கூறப்பட்டால் அவரை விசாரணைக்கு அழைத்துச் செல்ல முடியாது என்று சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமான நிலைக்கு திரும்பவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் குழு பரிந்துரைத்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது.
அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு எதிரான வழக்கு விசாரணை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த வழக்கில் சட்டமா அதிபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூடுதல் மேலதிக மன்றடியார் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைக்க உள்ளார். மேலும் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க சார்பில் சுமார் 300 பேர் கொண்ட வழக்கறிஞர்கள் குழு முன்னிலையாகியுள்ளது. அத்துடன் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் முன்னிலையாவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் தலைவர்களின் பங்கேற்புடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் போலீசாரால் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் பொது அமைதியை பேணுவதற்காக அனைத்து போலீஸ் நிலையங்களும் சிறப்பு பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்துமாறு போலீஸ் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று 180 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று 150 முதல் 180 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. நாட்டில் தென்னை அறுவடையை விருத்தி செய்ய நாடை சுபீட்சமாக்கும் விருட்சம் என்ற தொலைநோக்கு கருப்பொருளின் கீழ் வடக்கு தென்னை முக்கோண எனும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பருத்தித்துறை, சிலாபத்துறை மற்றும் கொக்குலாய் மற்றும் 3 நகரங்களை இணைத்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கி செயற்படுத்தப்படுகின்றது. அதேவேளை தேசிய உப்பு நிறுவனம் அயடின் கலந்த லக் உப்பின் விலையை குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 400 கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை ரூபாய் 20 குறைக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 1 கிலோகிராம் உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை 30 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. 400 கிராம் உப்புத்தூள் பாக்கெட் 100 ரூபாய் விலையிலும், 1 கிலோகிராம் உப்புத்தூள் பாக்கெட் 200 ரூபாய் விலையிலும், 1 கிலோகிராம் உப்புத்தூள் பாக்கெட் 150 ரூபாய் விலையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. அம்பாந்தோட்டை, மகாலேவ, பூந்தலலேவ மற்றும் படுபலலேவ ஆகியவற்றில் உப்பு அறுவடை ஏற்கனவே தொடங்கியுள்ளதால் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த வழியில் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் CID கைது செய்த இனிய பாரதியின் சகா 7 மணி நேர விசாரணையின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். CIDயினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இனிய பாரதியின் சகாவான பாலசுந்தரம் என்பவரை சுமார் 7 மணத்தியால விசாரணையின் பின்னர் CIDயினர் விடுதலை செய்துள்ளதாக கைது செய்யப்பட்டவரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஜூலை 6ஆம் தேதி அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உட்பட 2005 மற்றும் 2008க்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்புடைய இனிய பாரதி என்று அழைக்கப்படும் புஷ்பகுமார், அவரது சகாவான சசிதரன் தவசீலன் ஆகியோரை குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இனிய பாரதியுடன் சேர்ந்து இயங்கி வந்து வரும் அவரின் சகாவான களுவங்கேணியைச் சேர்ந்த பாலச்சந்திரன் என்பவரை அவரது வீட்டில் வைத்து குற்ற விசாரணை பிரிவில் கைதும் செய்துள்ளனர். இதனை அடுத்து அவரை கொண்டு சென்று சுமார் 7 மணித்தியால தொடர் விசாரணையின் பின்னர் இரவு 9 மணிக்கு விடுவித்துள்ளனர். அதேவேளை மட்டக்களப்பில் பிள்ளையானின் சகாவான சின்னத்தம்பி என அழைக்கப்படும் பூவாலப்பிள்ளை என்பவர் குற்ற விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 20 வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவ்வாறான நிலையில் அவரது உடல்நிலை சீராக இல்லாத காரணத்தால் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாவது கேள்விக்குரியதாகவே உள்ளது. அவரது உடல்நிலை குறித்து 5 நிபுணர்கள் கொண்ட மருத்துவர்கள் குழுவால் நேற்று பிற்பகல் சிறப்பு அறிக்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தது. குறித்த அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமான நிலைக்கு திரும்பவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வர வேண்டும் என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டால் அவரை மன்றுக்கோ அல்லது வெளியிலோ அழைத்துச் செல்வது கடினம் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டல திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் காலை வேளை சிறிதளவான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமான பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
மத்தேகொட போலீஸ் பிரிவில் உள்ள வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொட்டாவ நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிரே வந்த பேருந்துடன் மோதி வீதியில் கவிழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த தேவிந்தர் ருக்ஷன் என்ற 30 வயதுடைய இளைஞரை விபத்தில் காயமடைந்து ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மத்தேகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் அருகிலுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியும் உள்ளது.
மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிசுக்கு சிறப்பு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதை தொடர்ந்து நாட்டில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான உயர்மட்ட வழக்கில் சட்டமா அதிபர் துறை சார்பாக திலீப பீரிஸ் முன்னிலையாகியுள்ளார். வெளிநாட்டு பயணத்தின் போது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பெயரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் தேதி பிற்பகல் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரது வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் இன்று நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் உடல்நிலை கேள்விக்கு உள்ளாகியுள்ள விசாரணை. ரணிலின் வழக்கு விசாரணை இன்று நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். கிழக்கில் அரங்கேறிய படுகொலைகள். சிஐடி இடம் சிக்கிய இனிய பாரதி மற்றும் சகா. 20 வருட சிறை தொடரும் சிக்கல். இன்று ரணிலுக்கு எதிரான வழக்கு. நாட்டில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. விபத்தில் இளைஞன் பரிதாபமாக பலி. ரணிலின் கைது. திலீப பீரிசுக்கு சிறப்பு காவல்துறை பாதுகாப்பு.
இத்துடன் தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.